மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நாம் யாவரும் ஒன்றாய் கூடும்படி தேவன் செய்த உதவிக்காக முதலாவது ஒரு கனமும் மகிமையும் கிறிஸ்து மூலமாய் செலுத்துவோமாக. வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரத்தை நாம் ரெண்டு வகுப்பாக நாம் முன்னுரையாக படித்தோம். இப்பொழுது வசன ஆய்வாக நாம் படிக்க இருக்கிறோம். வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 1வது 2வது வசனம். பின்பு கைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது தேவதூதன் நின்று என்னை நோக்கி, நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்ளுகிறவர்களையும் அளந்து பார். ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாதமளவும் மிதிப்பார்கள். வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் ஒரு கைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் யோவானிடத்தில் கொடுக்கப்படுவதிலிருந்து தொடங்குகிறது. அப்பொழுது தேவதூதன் என்று ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்வதையும் அளந்து பார்க்கும்படி யோவானிடத்தில் சொல்றார். இப்போ யோவானிடத்தில் கொடுக்கப்பட்டது என்ன கொடுக்கப்பட்டுச்சுன்னா, ஒரு கைக்கோலுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல். தேவதூதன் என்ன சொன்னார்னா, நீ அளந்து அளந்து பாரு, பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்கிறவர்களையும். ஆனா ரெண்டாம் வசனம் சொல்றாரு, ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த பிரகாரத்து குறித்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, அதை நீ அளக்காத, அதை புறம்பாக்கி போடுன்னு சொல்றார். ஏன்னா பரிசுத்த நகரத்தை அந்த புறஜாதியார்கள் 42 மாதம் அளவும் மிதிப்பாங்கன்னு சொல்றார். இது நம்ம எசேக்கியேல் மேற்கோள் காட்டணும். எசேக்கியேல் 40-லிருந்து 48 அதிகாரங்கள்ல இந்த தரிசனத்தில் எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த இதெல்லாம் அளந்திருக்கார். அது நம்ம அவ்வளவு படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. குறிப்பிட்ட சில வசனங்களை நம்ம படிப்போம்.
இந்த தரிசனத்தில், மன்னிக்கணும், இந்த யோவான் பார்த்த தரிசனம் கண்டிப்பாக பூமிக்குரிய தேவாலயமா இருக்க முடியாது. வெளிப்படுத்தின விசேஷம் கிபி 90லேருந்து 96 எழுதப்பட்டதாக நம்பப்படுகிறது. அந்த தேவாலயமும் கிபி 70 அழிக்கப்பட்டதாக, தீத்துராயன் அழிக்கப்பட்டதாக நம்ம சரித்திரத்தின் வாயிலாக அறிந்து கொள்றோம். கட்டிடமாக இருந்த இந்த ஆலயம் இந்த புத்தகம் எழுதப்படுவதற்கு முன்பாகவே என்ன செய்யப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக அழிக்கப்பட்டது என்பதை நம்ம கணக்கிடுறோம். இது மத்தேயு 24:1-2 இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீசர்கள் தேவாலயத்தின் கட்டிடங்களை அவருக்கு காண்பிக்க அவர்கிட்ட வந்தாங்க. இயேசு அவங்களை நோக்கி, இவைகளெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். மத்தேயு 24 உலகத்தின் அழிவையும் எருசலேம் அழிவையும் இணைத்து பேசுது. அது கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்தவங்களுக்கு சிறப்பாக அது புரியும். நாமகரண மக்களுக்கோ அது வேறு விதமா அது புரியுது. நிச்சயமாக இந்த பாழாக்குகிற அழிவை குறித்து தானியேல் தீர்க்கதரிசனத்தில் நம்ம படிச்சிருக்கோம். அதை குறித்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு 24:15, 16, 17 மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைக்கு ஓடி போக கடவர்கள். உலகத்தின் முடிவுள்ள அது எருசலேமின் அழிவுக்கு தொடர்பாக இருக்கிறது என்று நமக்கு தெரியும். வீட்டின் 17ஆம் வசனம், வீட்டின் மேல் இருக்கிறவன் தன் வீட்டில் எதையாயிலும் எடுப்பதற்கு இறங்காதிருக்கிறவன், வயலில் இருக்கிறவன் வஸ்திரங்கள் எடுப்பதற்கு திரும்பாதிருக்கிறவன். ஏன்னா பிரச்சனையானது எங்க இருக்குன்னு சொல்றார். அப்போ 19-20 பார்த்தீங்கன்னா, அந்நாட்களில் கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ, நீங்கள் ஓடிப்போவது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஓடிப்போங்கன்னு சொல்றார். உலகத்தின் அழிவுல எங்கேயாவது ஓடி போக முடியாது. சும்மா ஒரு தகவலுக்காக நான் கொஞ்சம் சொல்றேன். மாரி காலத்திலாவது ஓய்வு நாளாவது சம்பவியாதபடி வேண்டிக் கொள்ளுங்கள்னு சொல்றார். மழைக்காலத்தில் என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா, ஓய்வு நாள் கதவு ஓய்வு மன்னிக்கணும். மழைக்காலம் வந்து ரொம்ப பொழிவு இருக்கிறபடினால அங்கே வெளியே வருவது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். ஓய்வு நாளில் வந்து கதவு அடைக்கப்படும்.
அப்போது ரொம்ப சிரமமான சூழ்நிலை. நெகேமியா நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ கதவுகளை இழுத்து மூடிட்டாங்க. இப்போ அந்த நாள் ரொம்ப உங்களுக்கு சிக்கலான நேரமாக இருக்கும். அதனால் அதில் சம்பவியாதபடி வேண்டிக் கொள்ளுங்கன்னு சொன்னார். கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதி வந்து உலகத்தின் முடிவல்ல, இது எருசலேமுடைய அழிவுக்கு தொடர்பான முற்றுகை காலங்களில் இருக்கக்கூடிய காரியங்கள். அப்படியானா நம்ம எதுக்காக இதை சொல்லுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எருசலேமுடைய அந்த தேவாலயம் யோவான் தரிசனத்தில் பார்க்கும்போது இல்லை அப்படிங்கிறதான் கருத்து, அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கட்டிடமாக நின்ற இந்த தேவாலயம் இந்த புத்தகம் எழுதப்படுவதற்கு சற்று முன்பதாக, கொஞ்ச காலத்திற்கு முன்பதாகவே, அதாவது கிபி 70 அழிக்கப்பட்டதாக சரித்திரத்தின் வாயிலாக ஜோசிபஸ் அது பண்டு போன்ற காரியங்களில் நாம் அறிந்து கொள்கிறோம். இது ஒரு பழைய ஏற்பாட்டினுடைய காரியங்கள்லாம் ஒரு நிழல். அப்படின்னா எந்த ஆலயத்தை பற்றி அவர் பலிபீடத்தை பற்றி அளந்திருப்பாரு, எதை தூதன் அளக்கும்படி சொல்லியிருக்காரு பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பார்க்கும்போதெல்லாம் பழைய ஏற்பாட்டு சம்பவங்கள் அதிகமாக இடம்பெறுகிறது. மோசேயினுடைய பிரமாணத்தில் சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் எல்லாம் அதிகமாகவே இங்கு மேற்கோள் காட்டி உருவகமாக சுட்டி காட்டப்படுகிறது. அப்போ இந்த மோசேயினால் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தினுடைய காரியங்கள் எல்லாம் ஒரு நிழல், பொருள் வந்து கிறிஸ்துவை பற்றின ஆவிக்குரிய அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கொலோசெயர் 2:17 நாம் வாசிக்கிறோம், அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது. அப்போ பொருள் வந்த பிற்பாடு நிழல் அங்கே இருக்க வாய்ப்பில்லை. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ண போகையில் மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாயிரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். அப்ப இது சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. யாரு? இவர்கள் செய்யும் ஆராதனை. எதுக்குன்னா பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும். எபிரேயர் 10:1, இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியினால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவைகளை ஒரு காலும் பூர்ணப்படுத்த மாட்டாது.
அப்போ பழைய ஏற்பாட்டினுடைய காரியங்கள் என்ன அப்படின்னு பார்க்கிறோம்னா, ஒரு நிழல், மோசேயினுடைய காலத்தில் செய்யப்பட்ட பிரமாணத்தின்படியான காரியங்கள் எல்லாம் ஒரு நிழலாக இருக்கிறது. ஒரு பழைய ஏற்பாட்டினுடைய ஒரு ஆலயம், அது பூமிக்குரிய கட்டடம். நமக்கு விவரிப்பதற்காக அவைகள் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நிச்சயமாக தெரியும், இந்த புஸ்தகம் எழுதப்படும் போது ஆலயம் இல்லை என்பதாக நமக்கு தெரியும். மாம்சம் ஆவிக்குரியது, ரெண்டு கருத்தோடு பேசுறார். ஏன்னா பழைய காரியங்களானது, அதாவது மோசேயினுடைய பிரமாணத்தின் காரியங்களானது மாம்ச சம்பந்தமான கட்டளை. ஒன்று தோற்றம், இன்னொன்று ஆவிக்குரியது. ஒன்று பூமிக்குரியது, இன்னொன்று ஆவிக்குரியது. இன்னைக்கு இருக்கிற பெண்டிகாஸ்டல் பிரசங்கியாரெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டினுடைய வசனங்களை தான் வீடு போர்டுகளில் வீடுகளில் மாட்டியிருப்பாங்க. கிறிஸ்துவின் சபையார் மாற்றாங்களான்னு எனக்கு தெரியல. மாட்டினாங்கன்னா அந்த ஆசீர்வாதம் நிச்சயமா உங்களுக்கு எனக்கு அது வரப்போறது கிடையாது. என்ன நீங்க மாட்டினாலும் அது வராது. மாட்டிக்கலாம், வியாபாரம் பாருங்க. அப்படியானால் இன்றைக்கு அநேக மக்கள் ஏமாந்து தான் போறாங்க. இந்த மோகன் சி லாசரு போன்றவர்கள் எப்பொழுதுமே ஒரு ஆசீர்வாதமான பழைய ஏற்பாட்டு வசனங்கள்ல இருந்தா அதை பிரசங்கம் பண்ணுவாங்க. நிச்சயமாக அது இஸ்ரவேலுக்குரிய சட்டத்திட்டங்கள். அது நமக்கு இன்றைக்கு ஒரு பகுதி கூட அது வராது. நம்ம இன்னைக்கு அதை படிக்கணும். அது எச்சரிக்கையா இருக்கு, போதனையா இருக்கு, திஷ்டாந்தமா இருக்கு, மேற்கோள் காட்டி சொல்லணும். ஆனா இன்னைக்கு அது சட்டமா இல்லை. மோசேயினுடைய பிரமாணம் ஒரு காரியம், தீர்க்க தரிசனம் ஒரு காரியம். இன்றைக்கும் அது எழுத்துக்களில் ஞானம் இருக்கிறது. ஏன்னா இயேசுவும் மேற்கோள் காட்டுறார், ஆவியானவரும் அப்போஸ்தலர்கள் மூலமாக மேற்கோள் காட்டி பேசப்படுகிறது. நாமும் அவ்வாறு பேசணும், எச்சரிக்கணும். இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கு. அது ஒரு மாம்ச சம்பந்தமான கட்டளை. பாருங்க, நோவா காலத்துல உத்தமம் இருக்கு, ஆபிரகாம் காலத்துல பூர்ணம் இருக்கு, புதிய அங்கேயும் உத்தமமான காரியங்கள் இருக்கு. நம்மை இல்லாம யாரும் பூர்ணமாகவும் முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஏன் சொன்னோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஆலயம் யோவான் தரிசனத்தில் நிச்சயமாக அந்த ஆலயம் இப்போ இல்லை. அது நம்ம யாவரும் கண்டிப்பாக ஒத்துக்கொள்வோம் என்று நம்புகிறேன். அப்படியானால் யோவான் எதை அளப்பதில்லை, எதை அளக்க வாய்ப்பில்லை.
மாறாக யோவான் புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய ஆவிக்குரிய ஆலயமாகிய கர்த்தருடைய சபையை தான் அளக்க முடியும். அளக்கிறது எதுக்கு? எசேக்கியேல் நமக்கு படிக்க நமக்கு பொதுவான நேரம் இல்லை. ஆனா அளக்கிறது எதுக்குன்னா தீமையானவங்களையும் நன்மையானவங்களையும் பிரிப்பதற்காக அளவெடுக்கிறாங்க. அந்த காரியங்களை சரி தவறு அதுங்கிறத நீதி அநீதி, விசுவாசம் அவிசுவாசம், பிரமாணத்தை கடைபிடிக்கிறவங்க பிடிக்காதவங்க, பாவி நீதிமான்கள், இது அளந்து பிரிக்கப்படுகிறது. இன்றைக்கு ஆவிக்குரிய வகையில எதை நம்முடைய பிதாவானவர் ஆலயம் என்று அழைக்கிறார்? அப்பதான் நமக்கு கருத்து விளங்கும். நமக்கு எல்லாருக்கும் அருமையா தெரியும். 1 கொரிந்தியர் 3 அதிகாரம் 16-17 நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். 1 கொரிந்தியர் 6:19 உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர் அல்லவென்றும் அறியீர்களா? அது பன்மையில் இருக்கிறத நீங்க பாருங்க. ஒருமையில நம்ம சொல்றது வேதவசனத்துல இங்கே இல்லை. இயேசு சொல்றாரு ஒரு சமயம் சரீரமாகிய என்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசுறேன்னு சொல்லி. ஆனா இங்கே சொல்றாரு நீங்கள் அப்படின்னு பன்மையில் இருக்கு, உங்களில் பன்மையில் இருக்கு. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அப்படின்னு இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் ஒரு வார்த்தை இருக்கு, உங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ நீங்கள் உங்களுடையவர் அல்ல, உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம். இதெல்லாம் பன்மையில் இருக்கிறத பாருங்க. சரி, அப்படியானால் அந்த கட்டிடம், பூமிக்குரிய கட்டிடம் ஒரு ஆலயம் இல்லை என்று சொன்னால் எது இன்னைக்கு ஆலயம்? நீங்களே அந்த ஆலயம். நமக்கு தெளிவாக இருக்கு. அப்போ நம்ம ஆவிக்குரிய வகையில நாம் தான் ஆலயமாக கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் ஆலயமாக இருக்கிறோம். கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அப்போ ஆலயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கற்கள் வேணும். நம்ம பேதுரு நிருபத்தில் அதெல்லாம் வாசிக்க முடியும். ஜீவனுள்ள கற்கள் கட்டப்பட்டு வருகிறோம் என்ற வார்த்தையை நம்ம படிக்க முடியும். கர்த்தருக்குள்ளே நம்ம ஒரு பரிசுத்த ஆலயமாக கட்டப்பட்டு எழும்பிக் கொண்டிருக்கிறோம். எபேசியர் 2 அதிகாரம் 20, 21, 22 அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அப்போ இந்த விவரிப்பானது இங்க இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து மூளைக்கல், அப்போஸ்தலர் வந்து அஸ்திபாரம். இயேசு கிறிஸ்து அஸ்திபாரமா இருக்காரு. இது எந்த கருத்துல என்ன, இவங்கள் மூலமா தான் ஆரம்பிக்கப்படுகிறது என்ற கருத்துல. இங்கே ஒரு கட்டடத்தினுடைய அமைப்பை விவரிக்கும் போது இப்படி விவரிக்கிறார். ஏன்னா மூளைக்கல் இருந்தால் ஒரு கட்டடம் ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கு அப்படிலாம் இல்லை, பில்லரை போட்டாங்கன்னா ஸ்டார்ட் ஆக்கிடுவாங்க. ஆனால் அன்றைக்கு அப்படி இருக்க முடியாது. கட்டடம் கட்டணும்னா மூளைக்கல் தான் முதல்ல போடுவாங்க. கார்னர் 4 கார்னர் போட்டுட்டு தான் அதை கட்டுவாங்க. அங்கிருந்தா நூல் பிடிப்பாங்க, இசைக்கப்படுவாங்க. இன்றைக்கு அதெல்லாம் கிடையாது. பில்லர் போட்டாங்கன்னா அவ்வளோதான், தூக்க வேண்டியதான் எல்லாத்தையும். பாருங்க, ஒரு கட்டட அமைப்புக்காக இந்த மாதிரி விவரத்தை அவர் கொடுக்கிறாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து நிறைய அஸ்திபார கல் என்று அழைக்கப்படுறார் இல்லையா? இங்கே இவங்க அப்போஸ்தலர் மூலமாக தான் இங்கே கட்டுகிறோம் என்ற காரணத்திற்காக இந்த வேலையை சொல்றாரு. சரி, கேள்வியானது, நாமும் இன்றைக்கு ஒரு ஆவிக்குரிய வகையில ஆலயமா இருக்கிறோம். பூமிக்குரிய ஆலயம் இல்லை அப்படிங்கிறத நீங்க யாரும் ஒத்துக்கொள்ளாம இருக்க மாட்டேங்கன்னு எனக்கு தோணுது. அப்போ ஜீவனுள்ள ஆலயமா இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 6:16 தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் எது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். இதை நம்ம நிறைய மக்களுக்கு வலியுறுத்தணும். நம்முடைய இளைஞர்களும் வாலிபர்களும் இன்றைய நாட்களில் வஞ்சிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்றைக்கு இருக்கிற மக்கள் உலகத்தில் தங்கள் சுயாதீன கொள்கையாக பறந்து விரிந்து எங்கள் இஷ்டம் போல நாங்கள் மேஜர் மைனர் அல்ல, நாங்கள் விரும்பின மக்களை நாங்களே தேர்ந்தெடுக்க எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அவிசுவாசிகளை தேர்ந்தெடுத்து பிறகு ஞானஸ்தானம் கொடுக்கலான்னு யோசிக்கிறாங்க. பிறகு அவிசுவாசிகளை கட்டிட்டு உள்ளே வர்றதுக்கு தீர்மானிக்கிறாங்க. பாருங்க, பாழாக்கம். அதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் என்ன? நீங்க ஆரம்பத்திலிருந்தே படிச்சுட்டு வந்தீங்கன்னா அவிசுவாசிகளுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் எப்பொழுதுமே ஒரு தூரமான பகுதியாக தான் இருந்துகிட்டே இருக்கு. அவங்களை நம்ம நேசிக்கிறோம், ஆனா கர்த்தருக்குள்ள அவங்க வரணும். பாருங்க, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் காதல் பண்ணலாம் அப்படிலாம் யார் கற்றுக் கொடுத்தது? யார் இது சொல்லிக் கொடுத்தது? வேதத்தில் எங்கே இருக்கிறது? பாருங்க, இதெல்லாம் வந்து அப்படி செஞ்சாங்கன்னா அது அவங்க தவறானவங்களாக தான் சொல்லப்படுகிறத தவிர உதாரணத்துக்கு அவங்க விருப்பத்தின்படி விடப்பட்டிருப்பாங்க. ஒரு அன்னைக்கு பலதார மணங்கள் இருந்திருக்கிறது. ஆதி முதல் அப்படி ஒரு கட்டளை இல்லை. உங்கள் இருதய கடினத்து நிமித்தமே இடம் கொடுத்தேன்னு தான் சொல்றாரு தவிர நான் விருப்பமா அதை செய்தேன்னு சொல்லலை. அதே மாதிரி ராஜாக்களை கேட்டாங்க, நான் கோபத்துல தான் கொடுத்தேன்னு சொன்னாரு தவிர நீங்க விரும்பினபடி செய்யுங்கன்னு சொல்லலை. பாருங்க, தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கு, அந்த திட்டத்திற்கு மாறாக செய்ய முடியாது. அப்படியானால் தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏதுன்னு கேட்கிறார். விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏது? பாருங்க, ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். அப்படியானா இந்த என்ன பார்த்தோம்னா, பழைய ஏற்பாட்டினுடைய அந்த ஏரோது காலத்துல இருந்த அந்த ஆலயம் இல்லைன்னா இப்ப என்ன ஆலயம்? இது ஒரு ஆவிக்குரிய ஆலயமாகிய சபையை பற்றி தான் பேசுகிறது என்பதாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். எசேக்கியேல் 40-48 வரைக்கும் புத்தகத்தில் உள்ள தரிசனத்தில் எசேக்கியேல் தேவாலயத்தை அளந்த நிகழ்ச்சியானது எப்படி பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேலர்கள் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாகவும் தங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் பரிசுத்தமாய் இருப்பது போல தாங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்தும்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம எசேக்கியேல் 43:7-12 வரைக்கும் கொஞ்சம் வாசிப்போம். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இது நான் இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே என்றென்றைக்கும் வாசம் பண்ணும் என் சிங்காசனம், என் பாதபீடத்தின் ஸ்தானமுமாயிருக்கிறது. நீ இஸ்ரவேல் வம்சத்தாரும் அவருடைய ராஜாக்களும் என் பரிசுத்த நாமத்தை தங்கள் மேடைகளில் தங்கள் வேசித்தனத்தினாலும் தங்கள் ராஜாக்களின் பிரேதங்களினாலும் தீட்டுப்படுத்துவதில்லை. அவர்கள் எனக்கும் தங்களுக்கும் நடுவே ஒரு சுவர் இருக்கும்படி தங்கள் வாசற்படியை என் வாசற்படி அண்டையிலும் தங்கள் வாசல் நிலைகளை என் வாசல் நிலைகள் அண்டையிலும் சேர்த்து என் பரிசுத்த நாமத்தை தங்கள் செய்த அருவருப்புகளினால் தீட்டுப்படுத்தினார்கள். ஆகையால் என் கோபத்திலே அவர்களை நாசமாக்கினேன். இப்பொழுதும் அவர்கள் தங்கள் வேசித்தனத்தையும் தங்கள் ராஜாக்களின் பிரேதங்களையும் என் சமூகத்தில் நின்று அகற்றினால் நான் என்றென்றைக்கும் அவர்கள் நடுவே வாசமாயிருப்பேன். மனுபுத்திரனே, இஸ்ரவேல் வம்சத்தார் தங்கள் அக்கிரமங்கள் நிமித்தம் வெட்கப்படும்படிக்கு நீ அவர்களுக்கு இந்த ஆலயத்தை காண்பி, அதன் அளவை அளக்க கடவர்கள். அவர்கள் செய்த எல்லாவற்றின் நிமித்தம் வெட்கப்பட்டால் அப்பொழுது இந்த ஆலயத்தின் ரூபத்தையும் அதன் அளவையும் அதன் முன் வாசல்களையும் அதன் பின் வாசல்களையும் அதன் எல்லா ஒழுங்குகளையும் அதன் எல்லா கட்டளைகளையும் அதன் எல்லா நியமங்களையும் அதன் எல்லா சட்டங்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்கள் அதனுடைய எல்லா ஒழுங்குகளையும் அதனுடைய எல்லா முறைமைகளையும் கைக்கொண்டு அவைகளின்படி செய்யும்படி படிக்கு அதை அவர்கள் கண்களுக்கு முன்பாக எழுதிவை. ஆலயத்தினுடைய பிரமாணம் என்னவென்றால், மலையுச்சியின் சுற்றிலும் என் எல்லையெங்கும் மிகவும் பரிசுத்தமாயிருக்கும். இதுவே ஆலயத்தினுடைய பிரமாணம் சொன்னார்.
அப்போ இது நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு காட்சிக்காக நான் படித்தேன். அப்ப சபையாகிய ஆலயத்தை யோவான் அளப்பது ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு என்ன அர்த்தம் கொடுக்கிறதுன்னா, மிகுந்த அது உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். கலாத்தியர் 6:16 இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலுக்கும் சமாதானமும் இரக்கம் உண்டாயிருப்பதாக. அப்ப தேவன் நீதியையும் துன்மார்க்கத்தையும் வகைப்படுத்தி அளக்கிறதாக உணர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. சகரியா 2ஆம் அதிகாரம் 1-5 சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும் என்பது, ஆனால் ஆராதிக்கிறவர்களாகிய நாம் அளக்கப்பட்டு உண்மையுள்ளவர் என்று கண்டுபிடிக்க வேண்டும். நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ தன் கையில் அளவு நூல் பிடித்திருக்கிற ஒரு புருஷனை கண்டேன். நீர் எவ்விடத்திற்கு போகிறீர் என்று கேட்டேன். அதற்கு அவர், எருசலேமின் அகலம் இவ்வளவு என்றும் அதன் நீளம் இவ்வளவு என்றும் அறியும்படி அதை அளக்கிறதற்கு போகிறேன் என்றார். இதோ என்னோட பேசின தூதன் புறப்பட்ட போது வேறொரு தூதன் அவரை சந்திக்கும்படி புறப்பட்டு வந்தான். இவனை அவர் நோக்கி, நீ ஓடி இந்த வாலிபனிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவில் கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன்களாலும் திரளினாலும் மதியில்லாத பட்டணம் போல் வாசஸ்தலமாகும். நான் அதற்கு சுற்றிலும் மதிலாயிருந்து நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ செருபாபேலுடைய காட்சிகள் நம்ம அப்புறம் மெதுவாக விவரிப்போம். அப்போ நம்ம செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆராதிக்கிறவர்களாகிய நாமோ அளக்கப்படுகிறோம். அளக்கப்பட்டு உண்மையுள்ளவர்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதுதான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ ரெண்டாம் வசனம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அப்ப இரண்டாம் வசனத்தில் ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியினால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு, பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாதம் அளவு மிதிப்பார்கள் என்று சொல்கிறார். இப்போ ஆலயத்துக்கு இருக்கிற புறம்பே இருக்கிற பிரகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா புறஜாதியாருக்கு. அந்த பிரகாரத்தை குறித்து என்ன சொல்லப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, அதை அளக்காத புறம்பாக்கி போடு அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அந்த புறஜாதியார்கள் 42 மாதம் அளவு மிதிப்பாங்கன்றார். லூக்கா 21:24 நினைவு இருக்கா? பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும் சொன்னார். இன்றைக்கு நம்ம ஒன்றாம் வசனத்தோட முடிச்சிடுவோம். அப்போ என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய ஏற்பாட்டினுடைய அந்த மோசேனுடைய காலத்தில் இருக்கிற, மன்னிக்கணும், சாலமோனுடைய காலத்தில் இருந்த அல்ல ஏரோதின் காலத்தில் அந்த கட்டப்பட்ட ஆலயம் இப்போ இல்லை. கண்டிப்பா கிபி 70 அது சரித்திரத்தில் பார்க்கிற பொழுது கண்டிப்பாக அது அழிக்கப்பட்டது. அப்படின்னா ஆவிக்குரிய ஆலயம், பூமிக்குரிய ஆலயத்தில் இருக்கிற நன்மையானவர்களும் தீமையானவர்களும் எப்படி பிரித்தெடுக்கப்பட்டு அளக்கப்பட்டதோ அதே போல ஆவிக்குரிய வகையிலும் அளந்து அது பிரிக்கப்பட்டது. புறஜாதி யாரும் அளக்கல. ஏன்னா அவங்க தான் கிறிஸ்தவங்களுக்கு உபத்திரம் கொடுக்க போறதாக இங்கே சொல்லப்படுகிறது. அதை நம்ம அப்படிதான் செஞ்சாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று நிழல், ஒன்று பொருள். அப்போ ஒன்று பூமிக்குரிய ஒரு ஆலயம், இன்னொன்று ஆவிக்குரிய ஆலயம். அப்போ இன்றைக்கு ஆவிக்குரிய ஆலயமாக நாமே இருக்கிறோம். இன்றைக்கு நன்மையும் தீமையும் பிரித்து பார்த்து அளக்கப்படுவது என்பதுதான் கருத்தாக இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த காரியங்களை நமக்கு உணர்ந்து கொள்ளுதலை தந்திருப்பாராக. இன்னும் மற்றொரு நாளில் கர்த்தருக்கு சித்தமானால் நாம் 2ஆம் வசனத்திலிருந்து நாம் இந்த காரியங்களை குறித்து ஆராய்ந்து பார்ப்போம். அதுவரை நம் அனைவரோடும் கர்த்தருடைய இரக்கம் இருக்கட்டும். கர்த்தர் தாமே உங்களோடு பேசும்படியாக செய்த தயவிற்காக நன்றி.